நான் தான் கருப்பு திராட்சை. என்ன தினமும் இரவு ஒரு கப் தண்ணியில ஊற வச்சு மறுநாள் குடிங்க, இரத்த சோகை வராது. நான் தான் சுவரொட்டி. என்ன வாரம் ஒரு முறை சாப்பிடுங்க, இரத்த அளவு உடனே அதிகமாகும். நான் தான் சுண்டக்கா. என்ன வாரம் இரண்டு முறை சாப்பிடுங்க. நான் தான் நெல்லிக்கா. தினமும் ஒன்னு சாப்பிடுங்க. நான் தான் அத்திப்பழம். தினமும் இரண்டு சாப்பிட்டா ரத்தம் ஊறும், மலச்சிக்கல் வராது. நான் தான் பீட்ரூட். தினமும் நூறு எம்எல் ஜூஸா குடிங்க. நான் தான் மாதுளை. வாரத்துல மூன்று நாள் சாப்பிடுங்க, ரத்த சோகை வராம பாதுகாப்பேன். நான் தான் பீர்க்கங்காய். வாரத்துல இரண்டு நாள் சாப்பிடுங்க. நான் தான் பேரிச்சை. தினமும் நாலு சாப்பிடுங்க. நான் தான் முளைக்கட்டிய பச்சை பயிறு. வாரம் இரண்டு முறை சாப்பிடுங்க. இரத்த சோகை வராம குழந்தை வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்கும்.